கோவை உடையம்பாளையம் பகுதியில் தனியார் சொந்தமான கட்டடமான கட்டப்பட்டு வருகிறது. இந்த கட்டடத்துக்கு முன்னதாகவே தண்ணீர் தொட்டியானது கட்டப்பட்டிருந்தது. அதாவது கட்டடத்துக்கு உட்புறமாகவே தண்ணீர் தொட்டியாக கட்டப்பட்டிருக்கிறது. இன்று இந்த கட்டடத்தில் சென்டரிங் வேலை செய்வதற்காக இருவர் வந்திருக்கிறார்கள். அதாவது ஒருவர் வடமாநிலத்தைச் சேர்ந்தவர், மற்றொருவர் தர்ம அதாவது தருமபுரி மாவட்டத்தைச் சேர்ந்தவர். இருவரும் இன்று சென்டரிங் வேலை செய்து கொண்டிருந்த நிலையில் இன்று திடீரென தண்ணீர் தொட்டிகளில் இறங்கியவர்கள் எதற்காக இறங்கினார்கள் என்று தெரியவில்லை. தண்ணீர் தண்ணீர் தொட்டிகளில் இறங்கியவர்கள் திரும்ப வராத காரணமாக அக்கம் பக்கத்தினர் சென்று பார்த்திருக்கிறார்கள். அப்போது இருவரும் தண்ணீர் தொட்டிகளில் மிதங்கி மிதங்கி கொண்டிருக்கிறார்கள். இதனைத் தொடர்ந்து இருவரையும் இது தொடர்பாக உடனடியாக போலீசார் தகவல் அளிக்கப்படும் பேரில் சம்பவத்திற்கு வந்த சரவணம்பட்டி போலீசார் உடனடியாக இருவரது உடலையும் மீட்டிருக்கிறார்கள். தற்போது இருவரது உடலை மீட்டு விசாரணையானது நடத்தப்பட்டு வருகிறது. இதில் ஒருவர் அதாவது ஒரிசாவை சேர்ந்த மனோஜ் என்பவர் தெரிய வந்திருக்கிறது. மற்றொருவர் தருமபுரி மாவட்டத்தைச் சேர்ந்தவராக இருக்கிறார். இருவரது உடலையும் மீட்டிருக்கிறார்கள். எதற்காக தனித்தொட்டியில் இறங்கினார்கள் என்பது தொடர்பான தகவல்கள் தெரியவில்லை. தற்போது அதாவது கட்டடப் பணிகளின் போது இருந்தவர்கள் எதற்காக தனித்தொட்டியில் இறங்கினார்கள் என்பது தொடர்பான தகவல்கள் இதுவரைக்கும் போலீசார் விசாரித்து வருகிறார்கள். கூடுதலான தகவல்களை போலீசார் விசாரணைக்கு பிறகு முழுமையான தகவல்கள் தெரிய வரும்.